ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, அனைவரும் உன்னை குறை கூறுகின்றார்கள் என்று வருந்தாதே. குறைகள் நிறைவாக மாறும் காலம் வந்துவிட்டது. குறை கூறியவர்கள் மத்தியில் நிறைவாக வாழப்போகின்றாய். உன் கர்ம வினைப்படி இது உனக்கு சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற நான் போராடிக்கொண்டு இருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான ஒரு விடயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நான் நிர்ணயித்த இந்த வாழ்க்கை உனக்கு அமைத்து கொடுப்பேன். பிரார்த்தித்தபடி அனைத்தும் நடக்கும். அதுவரை பொறுமை, நம்பிக்கை, பக்தியுடன் பிரார்த்தித்து வா. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தான் இழப்பும் இருக்கும். நீ அமைதியாக வாழு, எதையும் விட்டு கொடு. உனக்கு துணையாக நான் இருப்பேன். வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகின்றது என்று கலங்குகின்றாய். என்ன செய்ய போகின்றோம் என்று மனதில் நிம்மதியின்றி இருக்கின்றாய். அனைத்தையும் மாற்ற நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விட்டாய். உன் மனதில் நிம்மதி பிறக்கும். உன்னை நான் அளவிட மாட்டேன். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகுதான் மனதில் புது தைரியமே பிறக்கின்றது. அந்த தைரியம் ஆரம்பத்திலே இருந்திருந்தால் எதையும் இழந்திருக்க மாட்டாய். உன்னை தள்ளிவிட ஆயிரம் கைகள் வரும். ஆனால் உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கை மட்டும்தான் வரும். அது உன் நம்பிக்கை மட்டுமே. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நீ இருக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டால் அது நடக்காத காரியம். ஏனெனில் இறைவனுக்கே அந்த வரம் கிடைக்கவில்லை. உனக்கென்று ஏதாவது சொந்தமாக இருந்தால்தான் சொந்தக்காரர் கூட தேடி வருவார்கள். நான் உனக்கு பல அற்புதங்களை செய்ய போகின்றேன். என் பார்வை உன் மீது எப்போது படுகின்றதோ அப்போது உன் கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். என்னிடம் நீ சரணடைந்தால் உன் வாழ்க்கை நான் மேன்மையாக்குவேன். உனக்கானது உன்னுடன் வந்து சேரும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.